Garments business. இந்த கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே நமக்கு அழியாத ஒரு பிஸ்னஸ்னா இந்த பிஸ்னஸ் தான். இந்த பிஸ்னஸை பற்றி நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். எகெயின் இன்னொரு வீடியோ நம்ம வியூவர்ஸ்க்காக பண்ண போகிறேங்க. பெண்களுக்கு வந்து இது ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இந்த ஒரு டெய்லரிங் சார்ந்த ஒரு தொழிலை பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ அம்மன் கார்மெண்ட்ஸ் சார்ந்த ஒரு இன்சார்ஜ் அவர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேருங்க சார்?
சரவணகுமார்.
சார் இந்த பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்லுங்க.
பிஸ்னஸ் வந்து ஜாப் ஆர்டர் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ ஆ
திருப்பூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து பண்ணி பேசிக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். டெய்லி ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பீஸ் டு ஆயிரத்தி இரநூறு piece production.
ஓ Okay.
Cutting stitching மட்டும்தான், அயனிங் எல்லாம் கிடையாது.
ஆ ஓ ஆ ஓ சார் இப்போ இங்கே என்னென்ன மிஷின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க?
கட்டிங் வெட்டி கொடுத்துருவாங்க, ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளுக்கு ஓவர்லாக் இருக்குங்க, ஃபேட்லாக் இருக்குது, சிங்கர் இருக்குது, ரிப் கட்டிங் இருக்குது.
ஆ ஆ ஓ இது எப்படி சார் ஒவ்வொரு மிஷினும் எப்படி நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறீங்க?
டெய்லர் இருக்கிறாங்க, அதுக்குன்னு டெய்லர் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓ இப்போ இங்கே வந்து சம்பளம் வைஸ் பார்த்தீங்கன்னா பீஸ் கணக்கு நீங்கள் கொடுத்துரு பீஸ் கணக்கு ஒரு பீஸ்க்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க?
அந்த டெய்லர் வச்சு ஆப்ரேட் பண்ணுறோம். பீஸ் கணக்குங்க, பீஸ் கணக்கு. அது ஒவ்வொரு ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க.
ஆ
ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஓ ஓகே.
அதை நம்ம எப்படி எடுக்கிறோமோ.
நீங்கள் என்னென்ன மிஷின் வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணுவீங்க சார்?
நான் எல்லா மிஷினும் ஆப்ரேட் பண்ணுவோம்.
எல்லா மிஷினும்.
எல்லா எனக்கு தொண்ணூற்றி மூணுலேருந்து இந்த ஃபீல்டில் இருக்குங்க.
உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள் அனுபவம் இருக்குங்க? கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே, முப்பது ஆண்டுகள்னே நம்ம வச்சுக்கலாம்.
இருபது ஆண்டுக்கு மேலே இருக்குங்க, முப்பது இருக்குங்க.
ஓகே. இந்த ஃபீல்டு எப்படி இருக்குங்க சார் இந்த ஒரு முப்பது ஆண்டு காலம்?
இந்த ஃபீல்டில் வந்து நார்மலாக ஒரே லைஃப்,
ஆ எப்படி போகுதுங்க சார்?
ஒரே லைஃப்பில் தான் போயிட்டுருக்கு.
ஆ இறக்கம் இருக்காது.
ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காது, ஒரே மாதிரி தான் போகும்.
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங் சார்ந்த ஒரு தொழில்னா நம்ம மெரிட் மிஷின் இருக்கு. அந்த மிஷினுக்கு இந்த மிஷினுக்கு என்ன வேறுபாடு இருக்குங்க?
ஆமாங்க. வேறுபாடு என்னங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு டெய்லருக்கும் ஒவ்வொரு கம்பெனி ஓனர்ஸுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு.
ஆ ம்
பட் பே பேசிக்காக ஆரம்பத்துலேருந்து எடுத்தால் சிறுபா ஒரு மூணு கம்பெனி வந்து இப்போ நல்ல கம்பெனி.
ம்
அதில் சிறுபாங்கிறது கொஞ்சம் நல்லா தைக்கும், ப்ராப்ளங்கள் வராது, அடிக்கொருக்க ப்ராப்ளங்கள் வராது.
ம் ம்
ஏன்னா நம்ம இதை கண்டினியூவாக தைச்சிட்டு இருக்கிறோம்.
ஓ ஆ
எட்டு மணி நேரம் கண்டினியூவாக வேலை போயிட்டுருக்கு, பத்து மணி நேரம் வேலை போகும், பன்னெண்டு மணி நேரம் போகும்.
ஆ ஆ
அதனால மிஷினரிஸ் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்.
ஓ சரி.
அதுக்காக சிறுபாங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு.
மிஷின் ஏதாவது பழுதடைஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் எப்படி சரி பண்ணுறீங்க?
மேக்ஸிமம் இங்கே ரெடி பண்ணிக்குவோம், இல்லை மெக்கானிக்கல் திருப்பூர்லேருந்து வருவாங்க வருவாங்க
ஆ ஆ வருவாங்க. ஓகே. இப்போ அந்த ஓவர்லாக்குங்கிறது என்ன மிஷினு, பேட்லாக்குங்கிறது என்ன?
ஓவர்லாக்கு இதுங்க ஃபோர்த் ரேட்டு.
இது வந்து என்ன சார்? இது ஓவர்லாக்கு. இந்த மிஷின் வந்து என்ன பண்ணுங்க?
ஆமாம், நாலு நம்ம ஸ்லீவ் அட்டாச், கழுத்து, ஒவ்வொரு ஆப்ஷன் அதுக்கு அந்த பீஸை பொறுத்து தான் நம்ம பண்ண முடியும்.
ஆ ஆ ஓ கழுத்து தைக்கிறது இந்த ஓவர்லாக் மிஷின் தான்.
இதுக்குன்னு நம்ம அதுக்குங்கிறது இது பண்ண முடியும். ஆமாம், கழுத்து, முண்டா, சைடு, பேனல் ஜாயிண்ட்டு, இதெல்லாமே இது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது போக அடுத்தது எடுத்துட்டிங்கன்னா ஃபேட்லாக், அது இது எல்லாமே ஓவர்லாக், எல்லாமே ஓவர்லாக்.
அது கொஞ்சம் காட்டுங்க சார். இது இந்த லைன் எல்லாமே ஓவர்லாக். ஓ அடுத்தது
அது ஃபேட்லாக், அது வந்து கீழே பாட்டம்.
நீங்கள் தைக்கிறதுங்களா?
ஆமாங்க, பாட்டம் மடிச்சடிக்கிறது, ஸ்லீவ் மடிச்சடிக்கிறது, கீழே பாக் டவர், டவர் இதை மடிச்சடிக்கிறது, அது ஃபோல்டிங் பின்னாடி இது வர்றது, அது ஒத்த ஊசி முன்னாடி ஒரு தையல் மட்டும் வருங்க.
ஆ பாட்டம்ங்கிறது ஆ இந்த இதுதான். ஓ ஆ ஆ ஆ ஆ அது ஒரு தையல் தான்.
ஒரு தையல் மட்டும்தான் வரும்.
ஓ ஓ.
ஆனால் இது அஞ்சு நூல்லேருந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஊசி வரைக்கும் தைச்சிக்கலாம்.
ஆ
அஞ்சு ஓன் போட்டுக்கலாம், ரெண்டு மூணு ஓன் போட்டுக்கலாம், நாலு ஓன் போட்டுக்கலாம், எல்லாமே இருக்குது.
ஆ ஆ.
சிங்கர் அங்கே அந்த இது ரெண்டும் சிங்கர்.
இது ரெண்டு சிங்கர். ஓகே.
ஆமாம், இந்த சிங்கர் வந்து நம்மளுக்கு இந்த கையில் வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக அடிக்கிறது.
இந்த ஆ ஆ ஆ ஆ.
அப்புறம் இந்த லேபிள் அட்டாச் பண்ணுறது, அது மட்டும்தான் இதோட வேலை.
ஓகே. எப்படி சார் இப்போ இந்த மிஷின் வந்து வேறுபாடாக பிரிச்சிருக்காங்க, ஏன் ஒரே மிஷினில் எல்லாமே நம்ம தைக்க முடியறதில்ல?
ஆமாம், பண்ண முடியாது. ஒவ்வொரு நீடியல் இருக்குது, ஒவ்வொரு தையல் இருக்குது, அந்த மாதிரி.
எதனாலங்க சார்? ஆ ஆ ஆ
இது வந்து ஓவர்லாக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசுறு வெட்டி வெளியே தள்ளி தையல் விழுகும்.
ஆ ஆ
ஃபேட்லாக்குங்கிறது அப்படி இல்லை, அது சென்டரில் வர்றது.
ஆ ஆ ஓ
இதில் வரனால கத்தி இருக்காது. இருக்குது கத்தி இருக்க ஆப்ஷன் மிஷினும் இருக்குது, நம்மக்கிட்ட கிடையாது.
ஆ
அது வந்து கத்தி இருக்கிறது பாட்டம் மட்டும் தான் அடிக்க முடியும், வேற எந்த ஆப்ஷனும் பண்ண முடியாது.
ஓ ஓ. இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம ஆரம்பிக்கணும்னா நார்மலாக இப்போ நீங்களே இருக்கீங்க, நீங்கள் முப்பது ஆண்டுகளாக இருக்கீங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா நமக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு இதுக்கு தேவைப்படும் சார்?
நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போடலாங்க, ஒரு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சத்து வரைக்கும் போடலாம்.
ஆ ஓ ஐம்பது லட்சம் திறமைகள் தான்.
நம்ம திறமைகள் ரெண்டு மிஷின் வச்சு தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஐநூறு மிஷின் வச்சு தைக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ ஸோ ஒரு பெரிய கம்பெனினா நம்ம அவினாசி சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த தொழில் தான்.
ஆமாம் ஆமாங்க, எல்லாமே இருக்குது. இந்த தொழில் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இந்த சைடு எதுவும் இல்லாமல் இருந்தது.
ஆ ஆ
இப்போ இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த சைடு வந்துருச்சு.
ஆ ஓ
திருப்பூரோடவே இந்த சைடு அதிகமாக வந்துருச்சு. அதனால் இது வந்து அதான் ஒரு மிஷினு மூணு மிஷின் கம்பல்சரி. ஒரு பனியன் தைக்கணும்னா மூணு மிஷின் வேணும்.
ஆ ஆ ஆ
ஒரு ஓவர்லாக், ஒரு ஃபேட்லாக், ஒரு சிங்கர்.
ம்
அதுலேயும் வச்சு தைக்கலாம். இல்லை நம்ம நம்ம பொருளாதாரம் பொறுத்து
ம் சரிங்க சார். இப்போ அந்த பிஸ்னஸ் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ லேக்ஸ் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ரெண்டு மிஷின் மூணு மிஷின் வாங்கி.
போட்டு தைக்கலாம். திறமை இருக்கணும்.
ஆ ஓகே. இந்த மிஷின் வந்து செகண்ட்ஸ்லேயும் கிடைக்குங்களா?
செகண்ட்ஸ்லேயும் கிடைக்குங்க.
ஆ எங்கே கிடைக்கும் சார் அவைலபிள்?
செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மில்லர் ஸ்டாப்னு இருக்குது.
ஆ
மெட் திருப்பூரில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா மில்லர் வரைக்கும் இந்த மிஷின்ஸ் இருக்குது.
ஆ
நம்ம போய் நம்ம டேஸ்ட்டுக்கு எடுக்கணும்.
ஓ என்ன பட்ஜெட் வருங்க சார்?
பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்குது, ஒவ்வொரு கம்பெனிக்கு ஒவ்வொரு ரேட் இருக்குது.
ஓ ஆ
இப்போ சிறுபா வந்து எடுத்துட்டிங்கன்னா இ மாடல் எடுத்துட்டா எப்படி ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா இருபது ரூபா வரும்.
ஆ ஆ ஆ ஆ
அதே இன்னும் மாடல் கம்மியாக எடுத்திங்கன்னா ரேட் கம்மியாகும்.
ஓ
சர்வே மோட்டர் எடுத்திங்கன்னா ரேட் ஹெச் வரும்.
ஆ ஓ எப்படி நம்ம இந்த வந்து ஆர்டர் வந்து நம்ம எப்படி வாங்க முடியும் சார்?
கிளச் மோட்டர் எடுத்தால் ரேட்டு கம்மி வரும். ஒவ்வொரு ரெக்கமெண்டில் தான் போய் வாங்க முடியும்.
ஓ நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி.
ஆமாம், கம்பெனி இப்போ வந்து திருப்பூரில் யாராவது இருக்கணும், அந்த கம்பெனிக்கு நம்ம அவங்கள ஜாயின் பண்ணி விடணும், அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நம்மளுக்கு கற்றுக் கொடுப்போம்.
ஆ ஆ ஓ சப் ஆர்டர் தான் நம்ம வாங்க முடியும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அவங்களால முடியாததை நமக்கு. ஓகே.
இதுக்குன்னே இல்லை, அவங்க கட்டிங் வெட்டி வெளியே கொடுக்குற யூனிட் தான்.
ஆ ஆ ஆ
அவங்க மேலே மிஷினெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க.
ஆ
இந்த மாதிரி ஒரு ஐம்பது ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கம்பெனி கற்றுக் கொடுப்பாங்க.
ஆ
இப்போ நாங்கள் எடுக்கிற கம்பெனியில் ஒரு ஐம்பது கம்பெனி கற்றுக் கொடுக்குறாங்க.
ஓ
அவங்க வந்து மிஷினெல்லாம் போடக்கூடாது, கட்டிங் வெட்டி கொடுப்பாங்க. அந்த கம்பெனிக்கு ரெக்கமெண்டுக்கு நம்ம ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும்.
ஓ ஓ ஓ அப்படிதான் நம்ம வாங்க முடியும்.
ஆமாம்
ஓகே. இப்போ நம்ம இந்த பள்ளி ஆர்டர் எல்லாம் இருக்குங்க, ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ், அது நீங்கள் பண்ணி தரீங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஆ அது பண்ணுறோம், அது பண்ணுறோங்க.
ஓ அதுக்கு வந்து ஆ
அதுக்கு வந்து கொஞ்சம் டைமிங் இழுக்கும்.
ஆ
இது மாதிரி அதை பண்ண முடியாது.
ஓ ஓ
அது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒவ்வொரு பீஸுக்கும் ஒவ்வொரு அளவுகள் இருக்குது.
சரிங்க சார்.
இதில் அப்படி இல்லைங்க, ஒரு சைஸுக்கு ஒரே அளவு ஒரே இது.
ஆ
ஒரு ஐயாயிரம் பீஸ்னா ஒரு மூவாயிரம் பீஸ் ஒரு சைஸ் வரும், அப்புறம் மூவாயிரம் பீஸ் இப்படி ஒரு சைஸாக வரும்.
ஆ ஓ
ஆனால் அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கிறனால தைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓ லேட் ஆகும். இப்போ நீங்கள் என்னென்ன துணிகள் வந்து நீங்கள் தைச்சிருக்கீங்க? ஷர்ட்டு, பேண்ட்டு, இந்த மாதிரி சுடிதார் அந்த மாதிரி எல்லாம் என்ன?
சார் அந்த மாதிரி இல்லை இல்லை எல்லாமே பனியன் தாங்க.
பனியன் மட்டும்தான், பனியன் கிளாத் மட்டும்தான்.
பனியன் பனியன் கிளாத் பாலிஸ்ட், அதுலேயே பாலிஸ்ட் இருக்குது, அது எல்லாமே தைச்சிருக்கு.
ஓ ஆ ஓகே சார். இப்போ புதுசாக வந்து ஒரு தொழில் வந்து நாங்கள் கற்றுக்கணும், இந்த மிஷினெல்லாம் கற்றுக்கணும்னா எப்படி நம்ம கற்றுக்க முடியும்? நீடில்லாம் கையில் ஏறுங்களா?
நீடிலெல்லாம் கையில் ஏறாது, அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இல்லை.
ஆ ஆ ஆ
கையில் ஏன்னா அதுக்குண்டான சேஃப்டி லாக்கர்லாம் இருக்குது, அதனால வந்து கையிலெல்லாம் ஏறாது.
ஆ கையில் ஏறாது. இப்போ புதுசாக ஒருத்தவங்க வேலை கற்றுக்கணும்னா எவ்வளோ நாட்கள் எடுத்துக்க முடியும்?
அது அவங்கவுங்க டேலண்ட்டை பொறுத்து.
திறமையை பொறுத்து தான். ஆ ஓ ஆ
ஒவ்வொருத்தர் ஒரே வாரத்தில் பழகிடுவாங்க, ஒவ்வொருத்தர் வருஷ கணக்கிலானாலும் அவங்க பழகிறதுக்கு இதுன்னு இல்லை.
பழக முடியாது. ஓ சரி.
அதனால அது
இப்போ நிறைய வந்து இந்த தொழிலை வந்து பெண்கள் வந்து அதிகமாக அந்த சுயதொழிலில் ஈடுபடுறாங்க.
ஆமாம், பெண்கள் அவங்க வந்து என்ன காரணம் அப்படின்னா லீவ் போட மாட்டாங்க, மெயின் லீவு கிடையாது, டைமிங் ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அவங்க பெண்கள்ங்கிறது எல்லா பக்கமே அது உண்டான ஒரு இது.
இதுதான். ஓகே சார். இதுக்கு எவ்வளோ சார் இப்போ பீஸ் ரேட்டுன்னு சொல்கிறீங்க?
ஆமாங்க
சில இடத்துல சம்பளம் கொடுப்பாங்க.
ஆமாங்க,
ஸோ இந்த பீஸ் ரேட் நமக்கு வந்து வேலையாட்களுக்கு நல்ல ஒரு வரும் வருமானம் அதுதான் அதிகம்.
பெஸ்ட் அதுதாங்க, பெஸ்ட் அதுதான். ஆமாம், இப்போ ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சம்பளத்துக்கு வந்தால் காலையில் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தோம்னா அவங்க சம்பளத்தில் பிடிச்சிக்குவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இங்கே அப்படி இல்லை, பீஸ் ரேட்னா நம்ம எப்போ வேணாலும் தைக்கலாம், எப்போ வேணாலும் எந்திரிச்சு போய்க்கலாம்.
ஆ ஆ
டீ குடிக்கிறக்கே போகல தைச்சிக்கலாம் அப்படின்னா நம்ம தைச்சிக்கலாம்.
ஆ ஆ அதான் அதாங்க.
ஷிஃப்ட்டில் வந்து அப்படி செய்ய முடியாது. என்ன தைச்சாலும் தைக்கலனாலும் நானூறுரூவானா நானூறுரூவா சம்பளம்.
நானூறா?
பட் அவங்களுக்கு தான் கம்பெனியோட அது ஷிஃப்ட்டு பீஸ் ரேட்டுங்கிற டெய்லருக்கு ப்ராஃபிட்டு, எவ்வளோ வேணாலும் தைச்சிக்கலாம்.
ஆ ஓ ப்ராஃபிட்டு. ஓ
நைட்டு கம்பெனி முடிஞ்சு நம்ம எக்ஸ்ட்ரா வேணுனாலும் செஞ்சுக்கலாம்.
ஓ இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பீஸ் வந்து நீங்கள் தப்பீங்க சார்?
ஆயிரம் பீஸ், ஆயிரத்தி இரநூறு பீஸ், அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க.
ஒரு பீஸுக்கு என்ன ரூபா உங்களுக்கு வருமானம் வருது? ஆ ஓ ஓகே.
அது வந்து இது பண்ண முடியாது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வரும். ஒவ்வொரு ஸ்டைலுக்கும் ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு சைஸுக்கும் ஒரு ரேட் வரும்.
ரேட் இருக்கு. தோராயமாக ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் நம்ம சம்பாதிக்க முடியுங்களா சார்?
சம்பளம் தான் ஆயிரம், டெய்லருக்கு வந்து ஆயிரம் ரூபா, ஓவர்லாக் எட்நூறுரூவா, பேட்லாக் ஒரு ஆயிரம் அந்த ரேஞ்சுக்கு வரும்.
ஆ தாராளமாக சம்பாதிக்க. ஆ ஆ ஓ ஸோ அதனால் நமக்கு இது வந்து ஒரு ஆ
திறமைகள் தான் இந்த இடத்துல பொறுத்தளவு, பனியன் கம்பெனி பொறுத்தளவு திறமைகள்.
ஓ ஆ
யாரும் வந்து இவங்க அவங்கங்கிற ஏற்ற இறக்கமெல்லாம் கிடையாது. அவங்க அவங்க திறமையை இருந்து அடிச்சு எடுத்துக்கலாம்.
அடிச்சு தூக்கிக்கலாம். ஓகே சார்.
உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
இப்போ ஆ ஆ மற்ற ஒரு தொழிலுக்கு போகிறதுக்கு இது வந்து கண்டிப்பாக இந்த சுயதொழில்.
பெஸ்ட். இது வந்து தேய்ச்ச மடிப்பு கிடையாது துணி.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாங்க.
இதோட பனியன் தொழிலோட இதே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கூலி வேலைக்கு போனோம், கட்டடத்து வேலைக்கு போனோம்னா வேர்வை சிந்தோன்னு எல்லா வேலையும் இருக்குது. இது அப்படி இல்லை, நான் உட்காந்து எப்போ பஞ்சு இப்படி தட்டி விட்டு வெளியே போயிடுவோம்.
ஆ வெளியே போய்க்கலாம். ஆ
அதுதான் இந்த கம் பனியன் கம்பெனியோட இதே அதுதான்.
ஓ சூப்பர் சார். நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. இங்கே நான் வேலையாட்கள் ஏதாவது தேவைப்படுறாங்களா சார்? நம்ம ஓகே.
கண்டிப்பாக தேவைப்படுறாங்க.
தொழில் தொழில் தெரிஞ்சவங்க வேணுங்களா இல்லை தொழில் தெரிஞ்சவங்க வேணும்?
தொழில் தெரிஞ்சவங்க வேணும், தெரிஞ்சவங்க தான் வேணும்.
ஸோ கார்மெண்ட்ஸ் கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்குங்க?
அனவாப்பாளையத்துலேருந்து உள்ள தேக்கம்பட்டி போகிற ரோட்டில் முன்னாடியே ஸ்கூலுக்கு பேக் சைடு.
ஓ ஓ கார்மெண்ட்ஸ் தொழில், இந்த கார்மெண்ட்ஸ் தொழில் வந்துட்டு எப்படி வந்து ரன் பண்ணுறாங்க? ஸோ இங்கே வந்து யாராவது வேலை தேவைப்பட்டாலும் இவங்களை நீங்கள் அணுகலாம். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணி நீங்கள் வந்து வேலைக்கு கூட நீங்கள் வரலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பீஸ் ரேட்டில் வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.